அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் பதினான்காம் நாள் திங்கட்கிழமையில் சிவராத்திரியும் தேய்பிறை பிரதோஷமும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். திங்கள், சிவராத்திரி, பிரதோஷம் மூன்றுமே சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பன்னிரண்டு ஏலக்காய்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. தை அமாவாசை என்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பிரதோஷ நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. பிரசாதமாக உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகளை வைக்கணும். இல்லைங்க, அந்த நேரத்தில் நான் சிவாலயம் போவேன், சிவன் கோவிலில் வச்சு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. பன்னிரண்டு ஏலக்காய்களையும் ஊசியையும் நூலையும் கையில் கொண்டு போயிருங்க. இப்போ ஒவ்வொரு ஏலக்காயாக கையில் எடுக்கணும். ஒரு ஏலக்காயை முதல்ல உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சு சிவ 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 சிவன்னு பன்னிரெண்டு முறை சொல்லணும். அதை உங்கள் இடது கையில் வச்சுக்கோங்க. இரண்டாவது ஏலக்காயை மறுபடியும் எடுங்க. வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு சிவ சிவ எனும் திருமந்திரத்தை பன்னிரெண்டு முறை சொல்லிட்டு அதையும் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இப்படி பன்னிரெண்டு ஏலக்காய்களுக்கும் ஒவ்வொரு ஏலக்காய்களுக்கும் பன்னிரெண்டு முறை சிவ சிவ எனும் நாமத்தை சொல்லணும். அப்போ நீங்கள் பன்னிரெண்டு ஏலக்காய்களையும் கொண்டு சொல்லி முடித்துட்டு பன்னிரெண்டு ஏலக்காய்களையும் இடது கையில் இருக்கும். உங்கள் இடது கையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் மேலே உங்கள் வலது கையை வச்சு மூடிக்கோங்க. மூடி உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு மனதார சிவனை நினைத்து வழிபட்டுட்டு அந்த பன்னிரண்டு ஏலக்காய்களையும் ஊசி நூலில் சிறிய மாலை போல் கோர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் கோயிலிருந்து இதை செய்கிறீங்க அப்படின்னா வீட்டுக்கு வந்ததும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவப்படம் அல்லது சிவலிங்கத்திற்கு அந்த ஏலக்காய் மாலையை சாற்றுங்க. எங்கள் வீட்டில் சிவலிங்கமோ படமோ இல்லைங்க அப்படிங்கிறவங்க தீபத்தின் முன் அந்த பன்னிரண்டு ஏலக்காய்களால் கோர்க்கப்பட்ட மாலையை வச்சிருங்க. அது அதே இடத்துல இருக்கட்டும். அடுத்த பிரதோஷ நாளன்று அந்த ஏலக்காய்களை பொடித்து அதனுடன் சாம்பிராணி சேர்த்து தூபம் போடுங்க. கண்டிப்பா வருடம் முழுவதும் உங்களுக்கு பண வரவு வந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.